Praise the Lord. Hallelujah. Hallelujah. இந்த முடிந்தது வார்த்தை வரும்போது நம்முடைய எனர்ஜியும் என்ன ஆயிடும்? முடிஞ்சது. ஆனா இந்த வருஷம் பரவாயில்ல, உங்க எனர்ஜி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. ஏன்னா எல்லாருமே முன்னாடி சொன்னவங்கெல்லாம் சீக்கிரமா முடிச்சதுனால, அவங்க முடிச்சதுனால நம்ம முடியாம இருக்கோம். ஸோ அதனால இப்போ நான் பேச போது உங்களால் கேட்க முடியும்னு நான் நம்புறேன். அதனால முடிந்தது என்ற வார்த்தை முடிந்தவரை நாம் பார்த்து முடித்துக் கொள்வோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கொஞ்சம் உற்சாகமா இருங்க, அப்ப அந்த வார்த்தைகள் புரியும். ஆமா, முடிந்தவரை நானும் 5 நிமிடம் உங்களுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்கிறேன். ஆமென். யோவான் 19:30 வசனம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார் இல்லையா? சரி, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக என்ன கொடுத்திருக்காரு? சில கடமைகளை கொடுத்திருக்காரு. எல்லா கடமையும் நம்ம மரிக்கிறதுக்குள்ளாக முடிச்சிடுறோமா அப்படின்னு பார்த்தாங்கன்னா நிச்சயமா கிடையாது இல்லையா? அதுவும் ஒரு சைடு நடந்துட்டு இருக்கும், அதுவும் முடிக்கணும் இல்லையா? சரி, அதனால முடிந்தது இல்லையா? நம்முடைய வாழ்க்கை முடியும் நேரத்தில் நாம் முடிந்தவரை என்ன காரியங்களை முடித்தோம் என்பதுதான் நமக்கு முக்கியமான கருத்து. ஆண்டவர் தனக்கு கொடுத்த காரியங்களை அவர் எப்படி செய்து முடித்தார் என்று ஒரு 6 காரியங்களை நாம் என்ன செய்ய போறோம், சுருக்கமாக தெளிவாக பார்த்து முடிக்க போகிறோம். முதலாவதாக அவர் முடித்த காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தார். யோவான் 4:34 எடுத்தவர் வாசிக்க வேண்டும் வேகமாக. அப்படி ஆ ஆ போதங்க. இயேசு அவர்கள் நோக்கி என்ன சொன்னாரு? என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து முடிப்பதே என்னுடைய போஜனமா இருக்கிறது. அப்ப முதலாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அனுப்பினது யாருங்க? பிதாவாகிய தேவன் இந்த பூமிக்கு அவரை அனுப்பினார். அப்போ எந்த நோக்கத்திற்காக ஆண்டவர் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு அனுப்பினாரோ அதை நான் செய்து முடித்தேன் என்று தைரியமாக சொல்லக்கூடிய திராணி உள்ளவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. நம்மளால சொல்ல முடியுமா? நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த மாம்சத்தின் ரீதியான சில கடமைகளை கூட நம்மளால என்ன செய்ய முடியாது, செய்து முடிக்க முடியாது. அதனால தான் சில நேரத்துல நம்முடைய பிள்ளைகள் கூட என்ன செய்வாங்க, நீ எனக்காக என்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு சில கேள்விகளை நம்மளை கேட்கக்கூடிய சூழ்நிலை அமையுது. அதனால நாம கூட செய்ய முடியாமல் போகிற காரியங்களை கூட, ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்தின்படியும் ஆவிக்கேற்றபடியும் அவர் பரலோகத்தின் சித்தத்தை செய்து முடித்தார். சரி, பிதாவுடைய சித்தம் என்னவா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது அது ஒன் பை ஒன் நம்ம பார்த்துட்டு வருவோம். அடுத்ததாக அவர் எதை செய்து முடித்தார் என்று நாம் பார்ப்போம். சரிங்களா? அடுத்த காரியத்தை என்ன செய்யும்? முதலாவது பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தார். இரண்டாவதாக எதை முடித்தார்னு பார்ப்போம். எபிரேயர் 9:14.
எபிரேயர் 9:14 சீக்கிரமாக வாசிங்க, அப்புறம் என்ன மேல கோச்சிக்க கூடாது. நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம்
ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு
ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை
உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
ஆமேன், அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? புரியாதவங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். என்ன செஞ்சாருன்னா, நம்முடைய மனசாட்சியை சுத்திகரித்திருக்கிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களை சுத்திகரிக்கும் என்பது உண்மைதான். ஆனால் அடுத்ததாக அவர் செய்து முடித்த காரியம், அவர் தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் நமக்காக என்ன செய்தார்? சிந்தினார் இல்லையா? ஆமா, ஆமா தானே? பைபிள் அப்படிதானே நமக்கு சொல்லிக் கொடுக்குது. தம்முடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் அவர் நமக்காக என்ன செய்தார்? சிந்தி முடித்தார். அந்த ரத்தம் ஏன் கடைசி சொட்டு ரத்தம் வரையும் சிந்தப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த வசனத்தின்படி மனிதர்களாகிய நம்முடைய மனசாட்சிகளை எப்படி இருக்கணுமா? பாவங்களற செத்த கிரியைகளுக்கு. எப்படிங்க? என்ன கிரியைகளுக்கு? செத்த கிரியைகள்னா என்ன பிரதர்? எதெல்லாம் ஆண்டவருக்கு அகேன்ஸ்டா இருக்கோ அதெல்லாமே செத்த கிரியை தான். ஆண்டவர் என்ன கிரியைகளை செய்ய வேண்டும் என்று நம்ம இடத்தை எதிர்பார்க்கிறாரோ அந்த கிரியைகளை செய்யாமல் அவருக்கு விரோதமாக நாம் செய்கிற கிரியைகள் எல்லாமே என்னதான்? செத்த கிரியைகளா. சுருக்கமா சொல்லணும்னா மாம்சத்தின் கிரியைகள். அதை நீங்க கலாத்தியர்ல படிச்சீங்கன்னா நிறைய இருக்கும், லிஸ்ட் போட்டு கொடுத்துருப்பாரு. இந்த எல்லாம் அந்த கலாத்தியர்ல சொன்னபடி அந்த காரியங்கள் எல்லாம் நம்ம செஞ்சோம்னா அதெல்லாமே செத்த கிரியைகள். ஆனால் ஆவிக்கேற்ற கிரியைகள்னு சொல்லிட்டு அதே கலாத்தியர்ல இருக்கு, அதையும் நீங்க படிச்சு பாருங்க, நமக்கு நேரம் கிடையாது. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நமக்கு எப்படிப்பட்டது? கிரியை செய்கிற அதாவது கிரியை நடப்பிக்கிற செயல்களாகவே அவர் செய்து வந்தார். எப்படி? செத்தவனை உயிரோடு எழுப்பினார், பிதாவிற்கு கீழ்ப்படிந்தார் இல்லையா? அவர் கொடுக்கப்பட்ட சீஷர்கள் அவர் கைவிடாமல் அவர்களை கொண்டு சபையை உருவாக்கினார். அவர் அவர்களை ஆயத்தப்படுத்தி இந்த கடை உலக முடியும் பரியந்தம் நீங்கள் சென்று தேவனுடைய சுவிசேஷத்தை பிரசங்கின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு கட்டளைகளை கொடுத்தார். ஸோ அவர் தன்னுடைய மாம்சத்திற்கு கொடுத்த நேரத்தை விட, அந்த மாம்சத்துக்கு கொடுத்த அதிக கவனத்தை விட அவர் கொடுத்தது யாருக்கு? பிதாவின் சித்தத்திற்கு இல்லையா? பரலோக சித்தத்திற்கு. எதற்கு? நம்மை பரலோக வாசிகளை மாற்றுவதற்கு. ஆனா நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் சுண்டி போகிற வரைக்கும் நாம் என்ன செய்ய மாட்டோம்? நம்முடைய சித்தத்தை ஆண்டவர் ஏன் படைச்சாருன்ற நோக்கத்தையே நம்ம சிந்திக்கிறதே கிடையாதுங்க. நம்ம ஏன் பிறந்தோம்னா சாப்பிட்டோம், வெந்ததை தின்போம், விதி வந்தால் சாவோம். இவ்வளவுதான் நம்முடைய சித்தாந்தம், வேதாந்தம், நம்முடைய சித்தம்.
ஆனால் ஆண்டவர் அதற்காக நம்மை படைக்கலைங்க. இங்க உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு சித்தம் இருக்கு, அது ஒரு நோக்கம் இருக்கு. நாம் என்ன நினைக்கிறோம்? ஏதோ வாழணுங்க, இந்த உலகத்துல போராடி வாழணும். இல்ல, நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்துக்குரியதே அல்ல. அதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெள்ள தெளிவாக நமக்கு காண்பித்து கொடுக்கிறார். அவர் என்ன செய்யறாரு? தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் சிந்தும் வரைக்கும் அவர் பிதாவின் சித்தத்துல கவனமாக இருந்தார். அந்த கவனம் நமக்கு தேவைன்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த காரியத்தின் மூலமாக உணர்த்துகிறார். அடுத்ததாக மூன்றாவதாக எதை செய்து முடித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, யோவான் 6:51 பார்த்தோம் அப்படின்னா, யோவான் 6:51.
நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார்.
ஓகே. அடுத்ததாக அவர் செய்து முடித்த காரியம் என்னன்னா, பூரண பலியாய் தம்மை ஒப்பு கொடுத்து செய்து முடித்தார். இந்த சரீரத்தை அவர் நமக்கு அப்பமா கொடுக்கிறார் இல்லையா? எப்படி கொடுக்க முடியும்? பலியானதானே கொடுக்க முடியும். நேற்று கூட நம்ம என்ன செஞ்சோம்? அவருடைய மாம்சத்திலும் ரத்தத்திலும் பங்குள்ளவர்களாக எடுத்துக்கொண்டோம். அவர் எப்போ உயிரோடு இருக்கும்போது அதை சொன்னாரா? இல்ல அதை அவர் வந்து நமக்காக ஜீவனை கொடுக்காமல் அதை செய்ய சொன்னாரா? அவர் மாதிரியாக செய்து செய்து காமிச்சாரு. அப்புறம் நீங்க குற்றம் கண்டுபிடிக்க வேண்டாம், அவர் செய்து காமிச்ச உண்மைதான். ஆனால் அவர் மரித்த பிறகு, ஏன்னா குற்றம் கண்டுபிடிக்கிறது நமக்கு நிறைய பேர் இருக்காங்க, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசணும் இந்த இடத்துல. அவர் ஏன் அந்த வார்த்தையை சொன்னார் என்றால், தன்னுடைய மாம்சத்தையும் ரத்தத்தையும் பலியாக கொடுத்த பிறகு அவர் நமக்கு இந்த காரியத்தை கட்டாயமாக செய்ய சொன்னார். ஏனென்றால் அவர் நமக்கு கொடுத்த கட்டளை காரியம் என்னவென்றால், என்னுடைய மாம்சத்தையும் ரத்தத்தையும் நீங்கள் புசிக்க வேண்டும். ஏனென்றால் இது பரலோகத்துடைய சித்தமா இருக்கிறது. ஏன்னா சபையை குறித்து அவர் சொல்லும்போது, நீங்கள் யாவரும் கிறிஸ்து சபையா இருக்கிறார், கிறிஸ்து தலையா இருக்கிறார். நாம் யாவரும் அவருக்குள்ளாக எப்படி இருக்கிறோம்? ஒவ்வொரு அவயங்களாக இருக்கிறோம். ஒருத்தர் விரலாகவும், ஒருத்தர் கழுத்தாகவும், ஒருத்தர் கண்ணாகவும், ஒரு மூக்காக, இப்படி ஒவ்வொரு அவயங்களாக நம்மை அவர் சேர்த்து கொள்வதற்காக தன்னுடைய மாம்சத்தையும் ரத்தத்தையும் நமக்கு கொடுத்து அந்த ரிலேஷன்ஷிப்பை, அந்த உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை நமக்கு என்ன செய்யறாரு? ஒரு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அதற்காக அவர் பட்ட பாடுகள் ஏராளம். இதுவும் அவர் செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று. நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு 6 காரியம் எழுதி வச்சிருக்கேன். அது போகும். அவர் எவ்வளோ செய்து முடித்தார் என்று சொன்னோம்னா பிரசங்கம் பத்தாது, நம்முடைய வாழ்க்கையும் பத்தாது இல்லையா? வேதமே சொல்லுது, அவர் செய்த காரியங்களை எழுத வேண்டும் என்றால் இந்த வேதம் கொள்ளாதுன்னு சொல்லிட்டு ஒரு வசனமே இருக்கு. நமக்கு என்ன தேவையோ அதை ஆவியானவர் கொடுத்துருக்கிறார். அதே போல அவர் ஏன் பூரண பலியாக கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், அன்றைக்கு நாட்களிலே ஒரு பலி கொடுக்கணும்னா ஒரு வயதுள்ள ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுக்கணும். அது பழுதற்றதா இருக்கணும், அது நுகத்தடிக்கு உட்படாம இருக்கணும், அதாவது வேலை செய்யாம இருக்கிறதா இருக்கணும், ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், எந்த பாவத்தையும் அறியாத, எந்த ஒரு இனப்பெருக்கம் செய்யாத ஒரு ஆட்டுக்குட்டியா இருக்கணும். அந்த அந்த அடையாளத்தை, அந்த மாதிரியை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய 33 வயது வரைக்கும் ஒரு பரிபூரண பரிசுத்த ஆட்டுக்குட்டியாக தன்னை வாழ்ந்து காட்டி கடைசியில் அந்த சிலுவையிலே செய்து முடித்தார். அப்போ இந்த 33 வருஷமும் அவர் என்ன செய்யல, ஒரு பாவம் கூட செய்யல. நம்மளால எப்படி பிரதர் இருக்க முடியும்? நம்மளாம் மனுஷன் தானே. அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனாகவே வந்தார். அவரும் என்ன சொல்றாரு, நானும் உங்களை போல மனுஷன்தான், அப்படிதான் வந்தேன், நானும் பாடுகளை அனுபவிச்சேன் உங்களுக்காக தான். அவருக்கு வலிச்சதா இல்லையா? கடவுளுக்கு வலிக்கும் அடிச்சா? இன்னைக்கு எத்தனை பேர் கேள்வி கேட்கறாங்க, எத்தனை ஞானிகள் இல்லையா, அறிவாளிகள் கேள்வி கேட்கறாங்க. அப்போ ஏன் உங்க ஆண்டவர் கத்துனார் சிலுவையில் அப்படின்னு கேள்வி கேட்கிற ஆட்கள் உண்டு. அவர் அப்படி கத்த வேண்டிய அவசியம் என்ன? அவர் மனுஷனாக வந்தார் நமக்காக. நம்முடைய பாவங்களை கழுவணும்னா இன்னொரு மனுஷனுடைய ரத்தம் நமக்கு பாவங்களை கழுவ முடியாது. ஏனென்றால் அவனும் ஒரு பாவிதான். ஒரு ஆட்டுக்குட்டியுடைய ரத்தம், ஒரு கோழியுடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை கழுவ முடியாது. ஏனென்றால் அதுவும் ஆதாம் என்றைக்கு பாவத்துக்கு இடம் கொடுத்தானோ இந்த பூமியை சபிக்கப்பட்டதாய் மாறிவிட்டது. அப்ப இந்த பூமியில இருக்கிற சகலமும் பாவத்துக்கும் சாபத்திற்கும் உட்பட்டு இருக்கு. அப்ப பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த தேவ ஆட்டுக்குட்டியால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும் இல்லையா? சில பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, அவர் ஏன் மனுஷனா வரணும், வேற ஏதாவது ஒரு உருவத்துல வந்திருக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு எறும்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு எறும்பு அப்படியே போயிட்டு இருக்கு. எதிர்க்க இன்னொரு எறும்புனால அது ஒரு பிரச்சனை வருது, நமக்கு புரியுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கற்பனை. இன்னொரு எறும்பு அதை தாக்க வருது, இல்லை ஒரு பூரா வந்து அதை கடிக்க வருது, அதை சாப்பிட வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த எறும்புக்கு நம்ம சொல்லணும், எப்படி சொல்லுவோம்? எறும்பே, அந்த பூச்சி உன்னை கடிச்சு சாப்பிட வருது, ஸோ நீ ஜாக்கிரதையா இரு, எஸ்கேப் ஆயிடுன்னு சொல்லிட்டு அதுக்கு உதவி செய்யலாம். ஒரு கையை வச்சு அதை தூக்க போங்களேன், அது என்ன செய்யும்? அது எஸ்கேப் ஆக தான் பார்க்கும். ஏன்? அதை விட நீ பெரிய ஆளா, நீ ஒரு பெரிய ஆபத்தா எனக்கு தெரியற, முதல்ல ஊங்கிட்டு இருந்து எஸ்கேப் ஆகுறன்னு சொல்லிட்டு அது எஸ்கேப் ஆகும். ஆனா அந்த எறும்புக்கு சொல்லணும் அப்படின்னா, நானும் ஒரு எறும்பாக மாறி போய் சொன்னா அது கேட்குமா கேட்காதா? ஹல்லேலூயா. அதனால்தான் அவர் இறைவனாக வந்து சொல்லாமல் ஒரு மனிதனுக்கு சக மனிதனாக இந்த பூமிக்கு வந்து நமக்கு சொன்னார். ஹல்லேலூயா. நம்ம ஆளுங்களுக்கு பேயை பார்த்தாலும் பயம், கடவுளை பார்த்தாலும் பயம். கடவுளை பார்த்தான்னு சொன்னா நம்ப மாட்டான், ஆனா பேயை பார்த்தா சொன்னாலும் நம்புவான். ஆனா பயம் மட்டும் ஒரே விதமா தான் இருக்கும், ஒரே பர்சன்டேஜ்ல தான் இருக்கும் இல்லையா? அதனாலதான் அவர் கடவுளாகவும் வரல, பேயாவும் வரல, அவர் மனிதனாகவே வந்தார். ஹல்லேலூயா. அடுத்ததாக என்ன செய்து முடித்தார் அப்படின்னு பார்த்தோன்னா, எடுத்தவர்கள் வாசிங்க, யோவான் 3:17.
இவ்வுலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்.
நமக்கு என்ன கொடுப்பதற்காக பூமிக்கு வந்தார்? ரட்சிப்பை கொடுப்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இந்த உலகத்தை அவர் அழிக்க வரலங்க. உலகத்துக்கும் பூமிக்கும் என்னங்க வித்தியாசம்? உலகத்துக்கும் பூமிக்கும் என்ன வித்தியாசம்? நாம இல்லைன்னா இது பூமி, மரம், செடி, கொடி, மலைகள், குன்றுகள், ஆறுகள், இதெல்லாமே பூமி. ஆடு, மாடு, கோழி, அது கூட சேர்ந்து நாமளும் இருந்தால் அது உலகம். ஆமேன். அப்ப ஆண்டவர் எதை அழிக்க வரல, எதை ரட்சிக்க வந்தார்னு சொல்றாரு? பூமியை அல்ல, உலகத்தை. அப்படின்னா உயிரினங்கள் இருக்கிற இந்த உலகத்தை அவர் ரட்சிப்பதற்காக, எதுல இருந்து ரட்சிப்பதற்காக? ஒருத்தர் என்ன செஞ்சாரு? ஆதி மனுஷன் என்ன செஞ்சாரு? ஏதேன் தோட்டத்தில் ஏற்பட்ட அந்த பழியை வென்று முடிப்பதற்காக அவர் இந்த உலகத்திற்கு தன்னுடைய ரட்சிப்பை கொடுப்பதற்காக பூமிக்கு வந்தார். ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? அவர் ஏன் இந்த உலகத்தை நியாயம் தீர்க்காமல் ரட்சிப்பை கொடுப்பதற்காக வந்தார் என்றால், ஆதி மனிதன் என்ன செஞ்சுட்டான்னா அந்த பாவத்திற்கு இடம் கொடுத்துட்டான். அந்த பாவத்துக்கு இடம் கூட கொடுத்துட்டால பூமி சபிக்கப்பட்டதாய் மாறினதுனால மனிதன் முதற்கொண்டு மிருக ஜீவன்கள் வரைக்கும் பாவத்திற்கு உட்பட்டு விட்டது. பாவத்திற்குள்ளாக போயிடுச்சுங்க. அப்ப இந்த பாவத்திலிருந்து ரட்சிப்பதற்காக ஆண்டவர் என்ன செஞ்சாரு? இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க வரல. நீ பாவம் செஞ்சுட்டா உன்னை போட்டு தள்ளிடுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் இங்க இந்த பூமிக்கு வரல. அதுக்கு மாறாக தான் பெற்ற பிள்ளைகளை, தான் உருவாக்கின இந்த மனிதர்களை அவர் பாதுகாத்து என்ன நோக்கத்திற்காக இந்த மனுஷனை படைச்சார்ன்றது நம்ம முக்கியமான தெரிஞ்சுக்கணும். என்ன நோக்கத்திற்காக படைச்சாரு தெரியாது. ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு பரிசுத்த சந்ததியை உருவாக்குவதற்கு தான் மனுஷனை படைத்தார். அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? அவருக்குள் ஆவி பரிபூர்ணமா இருந்தது. பின்பு ஏன் அவரை ஒருவனை படைத்தார்? ஒரு பரிசுத்த சந்ததியை உருவாக்குவதற்காக அவர் படைத்தார். அல்லேலூயா. அவர் நினைச்சிருந்த 10 ஆதாம படைச்சிருக்கலாம்ல. அவருக்குள்ள ஆவி பரிபூர்ணமா இருந்தது இல்ல. எத்தனை எத்தனை 10 ஆதாம படைச்சு அவன் நாசியில ஊதிருக்க முடியுமா முடியாதா? அவர் நினைச்சிருந்த மனுஷன் பரிசுத்தமாவே வாழணும் அப்படின்னு நினைச்சு படைச்சிருக்க முடியுமா முடியாதா? ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி. ஆனால் அவனுக்கு ஒரு சுயத்தை கொடுத்தார். அவன் சுயமா சிந்திக்கணும், அவன் சுயமா என்கிட்ட வரணும், அவன் சுயமா அவன் மேல அன்பு செலுத்தணும், அவன் எதை மேல அவனா விருப்பப்பட்டு வரணும். இன்னைக்கு கிறிஸ்தவத்தை எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ திணிக்கிறாங்க, மதத்தை அதை சொல்றாங்க, ஃபோர்ஸ் பண்ணி இழுக்கிறாங்க, பணம் கொடுத்து மாத்துறாங்க. இல்லைங்க, அவன் அன்பை விதைக்கிறோம். அந்த அன்பு உனக்குள் பரிபூர்ணமா வேலை செய்யும் என்றால் நீயாகவே ஆண்டவரத்தில் வருவாய். ஏனென்றால் நித்திய ஜீவனுக்கு போகிற ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின ஒரே தேவன் யாருங்க? இயேசு கிறிஸ்து மட்டும்தாங்க. இந்த உலகத்துல யாரும் கிடையாது. நான் தான் வழின்னு சொன்னவர் அவர் மட்டும்தான். அதனாலதான் நாம் அவரிடத்துல வந்திருக்கிறோம். ஏன் இந்த உலகத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குன்றது நமக்கு புரிஞ்சிருச்சு.
இல்லையா? நன்மை தீமை அறியத்தக்க கனி அவர்கள் சாப்பிட்ட போது அவர்கள் என்ன தெரிஞ்சது? அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. என்ன கண்கள்? பாவ கண்கள் திறக்கப்பட்டது. அவர்கள் நன்மையும் தீமை அறியத்தக்கனான அந்த ஆலோசனை அவங்க வந்துருச்சு. அதனால வழி ரெண்டாயிடுச்சு. ஒரே வழியா இருந்தது, இப்ப ரெண்டு வழியா மாறி ஒன்னு இடுக்கமான வாசல் ஆயிடுச்சு, ஒன்னு விசாலமான வாசல் ஆயிடுச்சு. இன்னைக்கு செலக்ட் பண்ற வேண்டிய காரியத்தை நம்முடைய கரத்துல ஜீவனையும் மரணத்தையும் உன்னுடைய முன்பாக வைத்திருக்கிறேன். அதை நீ எதை செலக்ட் பண்றியோ அது உன் விருப்பம். அதுதாங்க ஆண்டவருடைய அன்பு. அவர் எப்பவுமே நமக்கு சான்ஸ் கொடுத்துட்டே இருப்பாரு. அதனால தான் அவர் இதுதான் ரட்சிப்பு. நமக்கு சான்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறது பேர் தான் ரட்சிப்பு. அவர் சொல்றாரு, நீங்கள் அனுதினமும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்னு சொல்றாரு. ஏன்? இன்னைக்கு நம்ம கரெக்டா இருந்துடலாம், நாளைக்கு ஒருவேளை கீழே விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அனுதினமும் ரட்சிக்கப்படும், அனுதினமும் இயேசுவின் ரத்தத்தாலே கழுவ வேண்டிய அவசியம் இருக்குன்றதுனாலதான் அவர் என்ன செய்தாரு, ஏதேன் தோட்டத்துல ஏற்பட்ட அந்த பழியை, பிசாசுக்கும் மனிதனுக்கும் இடையாக ஏற்பட்ட அந்த பாவ பழியை வென்று முடித்தார் சிலுவையில. ஹல்லேலூயா. சரி, இப்போ ஐந்தாவதாக எதை முடித்தார்? யோவான் 1:29. ம் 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 இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. ஏற்கனவே நான் இதை பத்தி எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டேன் உங்களுக்கு. ஒரு சாதா ஆட்டுக்குட்டியால என்ன செய்ய முடியாது? உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க முடியாது. அதனால்தான் தேவ ஆட்டுக்குட்டியாக அவர் இந்த பூமிக்கு வந்தார். பாருங்களேன், மனிதனுக்காக தேவனே இந்த பூமிக்கு இறங்கி வந்தார்னா அப்ப அவர் மனிதனை எந்த அளவுக்கு அவர் நேசிக்கிறார் என்பதை நம்ம உணர வேணுங்க. இந்த உணர்வு இல்லாததுனால்தான் நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய உலக பிரகார வாழ்க்கையிலும் சரி, சில காரியங்கள் நம்மளால் செய்து முடிக்க முடியாமல் இருக்கிறோம். ஏன் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் இந்த பூமியில 33 வருடம் எல்லாவற்றையும் தைரியமாக செய்து முடித்ததுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானும் பிதாவும் எங்க போனாலுங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்க தேவாலயத்துல போனாலும் சரி, அவர் மலையில போய் பிரசங்கம் பண்ணாலும் சரி, தோட்டத்துல போய் ஜெபம் பண்ணாலும் சரி, அவர் எங்கேயுமே தனிமையா இல்லை. அவர் என்ன இருக்காரு, எப்படி இருக்காரு? நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம். இந்த அனுபவத்துக்குள்ளாக நம்ம வரணுங்க. ஆனா நம்ம எப்படி இருக்கோம்னா, நானும் சாத்தானும் ஒன்றா இருக்கிறோம். இன்னைக்கு அநேக மனுஷனுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, நானும் பிசாசும் ஒன்றா இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நமக்குள்ளாக எது வாசம் பண்ணும்? பிசாசு மட்டும்தாங்க வாசம் பண்ணும். அப்ப நான் என்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு என்னுடைய இருதயத்தில் இடம் கொடுக்கிறேனோ, பிதாவாகிய ஆண்டவர் நமக்குள்ளாக வாசம் பண்ணும்போது பரிசுத்த ஆவியானவர் நாம் தவறு செய்யும் போதெல்லாம் நம்மை கண்டித்து உணர்த்தி நமக்கு சத்தியத்தை போதித்து இயேசு கிறிஸ்து சொன்னவைகளை நமக்கு ஞாபகப்படுத்தி அவர் தம்முடைய வழிகள் என்ன செய்கிறார், நம்மை நடத்துகிறார். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ஆதியாகமத்துல மனிதன் தனிமையா இருப்பது ஏன்? தனியா போனதுனால தானே பாவத்துல மாட்டிக்கிச்சு அந்த அம்மா.
ஒழுங்கா ஆதாம் கூட இருந்து ஒழுங்கா ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் நம்மளாம் எப்படி இருந்திருப்போம்? பரலோகத்தை போல இந்த பூமி இருந்திருக்கும். நான் அப்படித்தான் யோசிக்கிறேன் என்னுடைய சிந்தனையில, இல்லையா? இவ்வளவு பாடுகள் அவசியம் இருந்திருக்காது. ஆண்டவர் கூட ஒரு பாடுகள் பட்டிருக்க வேண்டிய அவசியம் இருக்கா? இவ்வளவு போராட்டம் இருந்திருக்கு, மரணம் இருந்திருக்காது, பசி தாகம் எதுவுமே இருந்திருக்காது, இல்லையா? சிந்திச்சு பாருங்க, உங்களுடைய கற்பனையில நீங்க சிந்திச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும் உலகம் அப்படின்னு. என்கிட்ட ஒருத்தர் கேட்டாரு, அப்படி இருந்திருந்தா இந்த உலகம் பத்துமா பிரதர் அப்படின்னு கேட்டாங்க. ஒருவர் என்கிட்ட கேட்டாரு, என்ன பிரதர் இப்படி சொல்றீங்க, அப்ப இந்த உலகம் இன்னைக்கே எத்தனையோ கோடி பேர் தாண்டிட்டாங்க, இதுக்கு முன்னாடி எத்தனையோ கோடி பேர் செத்து போயிருக்காங்க, ஆனாலும் இந்த பூமி இடம் பத்தல பிரதர். அப்ப நீங்க சொன்ன மாதிரி அப்படி பாவம் செய்யாம இருந்திருந்தா இந்த பூமி பத்துமா எத்தனை ஜனங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? ஏதோ என்னுடைய சிந்தனைக்கு ஏற்ற இந்த முட்டாளுக்கு ஏற்ற அந்த சிந்தனையில நான் ஒரு விஷயத்த சொன்னேன். ஆண்டவர் 7 கிரகங்களை படைச்சாரு. இன்னைக்கு செவ்வாய் கிரகத்துல தண்ணி இருக்கா, ஆக்சிஜன் இருக்கா, போய் தேடுறான். ஒருவேளை நம்ம பரிசுத்த ஜாதியா இருந்து நம்ம யாருமே பாவம் செய்யாம இருந்திருந்தால் ஒருவேளை அந்த 6 கிரகங்களையும் அவர் ஆக்டிவேஷன் பண்ணியிருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அறிவு நமக்கு நிறைய அறிவு கொடுத்தாருங்க ஆண்டவர். என்னைக்கு பாவம் உள்ள இருந்துச்சோ நம்ம அறிவை இந்த கரையான் சாப்பிட்டு இந்த கரையான் அரிக்கும் தெரியுமா, அந்த கட்டையை அப்படி அரைச்சி அரைச்சி நம்ம அறிவில்லாத மனிதர்களாக மாற்றினது இந்த பாவம். ஒருவேளை நம்ம பாவம் செய்யாம இருந்தா அந்த 6 கிரகங்களை ஆக்டிவேஷன் பண்ணி இங்க இருந்து அங்க போய் நம்ம வாசம் பண்ணியிருக்க முடியும். ஹல்லேலூயா. அது கூட ஏங்க தேவதூதர் நம்ம கொண்டு போய் விட்டுருப்பாங்க. ஏன் நடக்காதா? எலியாவை தூக்கின்னு போலியா, ஏனோக்கு தூக்கின்னு போலியா? அப்ப எந்த அளவுக்கு நாம் ஆண்டவரத்தில் நெருக்கமா இருக்கிறோமோ, நாம் இந்த உலகத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னை காட்டிலும் நீங்க அதிகமாய் செய்வீர்கள் சொன்னாருங்க. எதை செய்வீங்க? பிசாசு ஓட்டுறது, பேய் ஓட்டுறது அது கிடையாதுங்க. என்னை காட்ட நீங்க அதிக நீதியை செய்து காட்ட முடியுங்க. என்னை காட்டிலும் பரிசுத்த நீங்க மற்றவர்களுக்கு செய்து காட்ட முடியும். மற்றவர்களுக்கு உதாரணத்தோடு நீங்க வாழ்ந்து காட்ட முடியும். முடியுமா முடியாதா? இதுதாங்க ஆண்டவர் நம்முடைய எதிர்பார்க்கிறாரு. அவர் இவ்வளவு பாடு அனுபவித்ததுக்கு காரணமே நீயும் நானும் அப்படி ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வளரணும். என்ன ஸ்டேட்டஸ்க்கு? பணக்காரனா வளரணும்டா. ஆவிக்குரிய பணக்காரனாய், ஆவிக்கற்ற ஐஸ்வர்யவானாய். ஆண்டவர் சொல்றாரு, ஐஸ்வர்யத்தின் மேல் பீரவனும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. இந்த ஐஸ்வர்யத்தை குறித்து பேசும்போது நிறைய சொல்றாரு. அநேக பாவங்களுக்கு பணம் தான் என்ன இருக்கு, வேறா இருக்கிறது. எல்லா தீமைக்கும் பண ஆசை வேறா இருக்கிறது. அப்ப நம்முடைய ஆசையா இங்க இருக்கணும், அவர் மேல இருக்கணுங்க. என்னங்க நீங்க, நம்ம வாழ்றதுக்கு பணம் தேவை, நம்ம வாழ்றதுக்கு அது தேவை, இது தேவை, எல்லாமே தேவைதாங்க. ஆனா அதை காட்டி எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு தேவை.
టైం అయిపోయింది అయ్యా.
லாஸ்ட் ஏழாவது, கடைசியா ஆறாவது நான் சொல்லி முடிச்சிட்டேன்.
22 నిమిషాలు అయింది.
Okay sir. மத்தேயு 20:28. ஏன்னா இது சொல்லி முடியலன்னா அது வேறதா போயிடும். சாரி. மத்தேயு 20:28. கடைசியாக அவர் எதை முடித்தார்?
அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய கடைசியாக அவர் என்ன எதை கொடுத்தார்? ஜீவனை சிலுவையில் எதை கொடுத்தாருமா? எதற்காக கொடுத்தார்? அநேகரை மீட்கும் பொருளாக. இன்னைக்கு ஒரு நகையை நம்ம அடமானம் வச்சிட்டோம்னா வட்டியும் அசலுமாக கொண்டு போய் அந்த கடை அந்த அவர்கிட்ட அந்த நபர்கிட்ட போய் கொடுத்து ஒரு பொருளை மீட்டு கொண்டு வர்றோம். அதே போல பாவத்தின் கடனை அவர் என்ன செய்தாரு? கொடுத்தார். ஆதாம் நம்மை பாவத்திற்கு அடகு வச்சிட்டாரு. அந்த பாவ கடனில் இருந்து நம்மை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுத்து அவருக்கு ஒரு பேர் உண்டு, அவர் மீட்பர். அவர் என்னுடைய மீட்பர். தாவீது சங்கீதம் தாவீது சொல்றாரு இல்லையா, அவர் என்னுடைய மீட்பர். ஏன் சொல்றாருன்னா, அவர் நம்மை அந்த பாவ கடனில் இருந்து நம்மை மீட்டு கொண்டு வந்ததால அவர் மீட்பரா இருக்கிறார். எந்த பாவத்திலிருந்து? ஆதாம் வைத்த அந்த அடகு, பிசாசு நம்மை அடகு வைத்தா, நம்முடைய ஆத்மாவை அவன் அடகு வைச்சாதான், வைத்ததுனால நம்மை அவர் மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுத்து மீட்டு கொண்டு வந்திருக்கார். இந்த மீட்பை நாம் கடைசி வரை பராமரித்துக் கொள்வோம். கர்த்தர் வரும் வரையில் நாம் ஜாக்கிரதையாக வாழ்வோம். கர்த்தர் வார்த்தைகள் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.